வா படபடன்னு வா. அப்படி பட்டுன்னு ஆடி வரணும். ஆடி வந்து யாரு எவரு எதுக்காக வந்து விளக்கத்தை கொடுக்கணும். சரியா? ஓடி அப்படி. ஆனா பெண்ணா சொல்லு. ஆனா பெண்ணா? ஏய், ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
பெண்
பெண். உங்க பேரு? டேய், யாரும் உட்காந்துடா.
காளி.
ஆ வாங்க வாங்க.
இந்த புள்ள மேல எப்ப வந்த?
பூப்புகளே வந்துட்டப்பா.
பூ பூக்கையில என்ன பூ? மல்லிகை பூவா செம்பு பூவா? எனக்கு புரியல. பூ பூக்கெல்லாம் புரியல.
பெரிய பொண்ணாலே வந்துட்டேன்ப்பா.
பெரிய பொண்ணு ஆகும் போது உனக்கு வழக்கமா சொல்லணும் கட்ட சரி கொடு.
ஆ பெரிய நான் கூட வந்துருக்காங்க.
கோபப்படா கோபப்படாத.
கோவப்படாதீங்க.
பூ பூக்கும் போதுதான் பெரிய பொண்ணு ஆக போகுது.
ஆ பெரிய
எந்த நிலையில இருந்து வந்து இந்த பிள்ளை மேல? பட்டுன்னு பேசணும். எந்த இல்லை?
நேமத்தான் பட்டிப்பா.
நேப்பத்தாம்பட்டி எல்லை.
ம்
பூக்கும் போது இந்த இடத்துல வந்துட்டிய. சரி, இந்த பிள்ளைக்கு திருமணம் ஆயிருச்சு, குழந்தை குட்டியெல்லாம் வேணும். இந்த பிள்ளை மேல இருந்து நீங்க என்ன தொந்தரவு பண்ணி சொல்லுங்க.
ஆ சொல்லிடுங்க.
பிள்ளைய எடுத்துக்கினேன்பா.
பிள்ளைய எடுத்துக்கிட்டியா? எத்தனை பிள்ளைய?
நாலுப்பா.
நாலு பிள்ளைய கருவுல எடுத்துட்டீங்களா?
சொன்னல்லப்பா.
உங்கள்கிட்ட நாலு பிள்ளைய கருவுல எடுத்துட்டீங்களா? எத்தனை ஆம்பளை பிள்ளை, எத்தனை பொம்பளை பிள்ளை? காளியம்மா, இந்த வயிற்றுல இருந்து எத்தனை ஆம்பளை பிள்ளை, எத்தனை பொம்பளை பிள்ளை எடுத்த?
ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ரெண்டு ஆம்பளை பிள்ளை. இதெல்லாம் உங்க வேலை தானா? வேற என்ன தொந்தரவு பண்ணீங்க?
ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விடுங்க.
புருஷ முறைகள் சண்டையை முட்டி விட்டிய. சந்தோஷம், அப்படித்தான் இருக்கணும். வேற என்ன பண்ணீங்க? எதனால சண்டையை முட்டினீங்க சொல்லுங்க. அதுக்கு விளக்கம் தெரிஞ்சா எனக்கு. அக்கா காளியம்மா, எனக்கு அக்கா வேணும். சரியா? என்ன காளி, நீங்க என்ன அவதாரம் அதை சொல்லுங்க.
அவங்க சந்தோஷமா இருக்கு.
இல்ல அது அப்புறம் பேசிக்குவோம். நீங்க என்ன காளி, என்ன அவதாரம் சொல்லுங்க. உங்களுக்கு பேர் உண்மையான பேர். இத்தனை காளிகள் இருக்கு.
ஆமாம், நிறையா காலி.
என்ன அவதாரம் உங்க அவதாரம் என்ன, உங்க பேர் என்ன?
நான் உதிர காளிப்பா, உதிர காளிப்பா.
ஏன் ரத்த உதிரக்காளி காட்டேரி காளி.
ஆ ஆ சரி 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 சரி.
சரி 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 சரி. கேட்டே தப்பா? ஆமா, கேட்டு தப்பா. ரத்த வாடைக்கு வந்தவனி அப்படியா? அப்படியே வந்து அடுத்து குழந்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இது ஓன் வேலை தான். புரிஞ்சாங்க புரியாம என்ன ஏதுன்னு தெரியாம யார் மேல கோளாறுன்னு அலைஞ்சு அப்படிதான் அலைஞ்சியா? இப்பதான் விஷயம் வந்திருக்கு. உள்ள இருக்க காளி தான் என்ன பண்ணிருக்கு? திருமணத்துக்கு வயசு வந்தப்போ வந்து திருமணம் ஆன பிறகு ஆண் பெண்ணு ஒண்ணு சேர்ந்து கருவுல உண்டான பிறகு நாலு குழந்தைய சாப்பிட்டுருக்கு. புரியுதா இல்லையா? இது நல்லா இங்க இருக்கவங்க கேட்டுங்க, வீடியோ பாக்குற கேட்டுங்க. இது தெரியாம லட்சக்கணக்கில் போய் சில பணம் பேய்க்கு ஊசி போட்டா என்ன பண்ண காளிக்கு அது சரியா வராது. ஆகையினால சரி, புருஷன் பண்ண எதுக்கு சண்டை எடுத்து விட்டியா?
இது சேர்ந்து இருக்க விட மாட்டேன்பா நான்.
சேர்ந்து இருக்க விட முடியாது. சேர்ந்து இருந்தா ரத்தம் பத்தம் அப்படித்தானே? ஓஹோ, உங்க வேலை தானே. சந்தோஷம் கும்பிட்ற அக்காவே.
அக்கா நல்ல காலியாக இருந்தால் பரவாயில்ல.
ஆ, குழந்தை சாப்பிட்ற காலிடா
என்ன காலின்னு தெரியலையே. ஆ குழந்த காப்ப சாப்பிட்ற காலி வேணாம் வேணாம்.
வேணாமா? டேய், உன் மேல கோபமா இருக்கா அக்கா?
அதுதான் அக்கா அப்படித்தான்.
என்னக்கா சொல்றான் அவன்? ஏக்கா அவன் என்ன சொல்றான்? என்ன கேளு கேளு அவனை.
என்னக்கா?
தள்ளி போ.
தள்ளி போ. என்ன ஏன் தள்ளி போ சொல்லிட்ட?
தள்ளி
என்ன காரணம்?
பிடிக்கல எனக்கு.
உன்னை பிடிக்கலாம்டா. ஏ அதுக்காக நீ போகக்கூடாது, பேசிக்குவோம்.
ஆ
அது பிடிக்காதுன்னு இருக்கணும். சரிம்மா, ஆட்டி படைச்சிட்ட, சண்டை உருவாக்கிட்ட, வருமானத்தை கெடுத்துட்ட, பல லட்சத்தை காலி பண்ணிட்ட, இப்போ கொண்டாந்து அந்த பிள்ளைங்க ஒப்படைச்சிருக்காங்க. சரியா? என் பிள்ளை சுத்தம் பண்ணி கொடுக்கணும், மனைவியை சுத்தம் பண்ணி கொடுக்கணும், வாரிசுன்னு கேட்டிருக்காங்க. ஆகையினால சமயத்து மாரியம்மனுக்கு கட்டுப்பட்டு பாலி கட்டுப்பு கட்டுப்பட்டு இங்கே கூப்பிடுறதை கட்டுப்பட்டு இந்த பிள்ளை விட்டு வெளியில போயிடணும். போயிடுறீங்களா?
ம்
சரி, என்ன வேணும் அம்மாவுக்கு?
ம் வளவி கேட்டேன்பா.
காளி அம்மாவுக்கு ஆ வளையல் கேட்டிங்களா? நான் யாவுக்கு மறதி அப்பப்ப.
அப்பப்போ மறந்து.
என்ன வளையல் வேணும் சொல்லுங்க. நடக்கணும்.
வளையல்.
சிவப்பு வலி கேட்டலப்பா, என்னப்பா?
ஆ வளையல் கொண்டா, வளையல் கொண்டா. சிவப்பு கலர் சிங்கிச்சான். வளையல் யாருக்கு? இந்த வளையல் யாருக்கு? வளையல் யார் போட போறா? காளி போட போறா. உதிரை காட்டேரி காளி.
ம்
நாலு குழந்தை சாப்பிட்டுருக்காங்கல்ல, சாதாரண விஷயமா இருந்தா போடும். பிடிங்கக்கா, பிடிங்க, சந்தோஷமா போடுங்கக்கா, போடுக்கா. அருமையான சேப்பு.
என்னப்பா?
ஏக்கா
இல்லை போக மாட்டேங்குது.
போடுக்கா, அப்படி சும்மா போடுங்க. இந்த பக்கம் போட்டுக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா பா பார்த்தாலே போதும், விடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அளவு சைஸ் பார்க்க முடியல. நீ காலி பெரிய காலியாக இருந்திருக்க தெரியல. சரிந்தா இதே கையில் வாங்கிக்க, இதே கையில் வாங்கிக்க. இப்படி இதில் கை வாங்கி ஒரு ஆட்டு இப்படி ஆட்டிக்க. ம் உள்ள கை போயிடும். அப்பாடி அப்பாடி விடாதடா. என்ன முயற்சி பத்தியா? போட்டது போட்டாச்சுமே எப்படி காட்டுறது? விட முடியாது.
இதே மாதிரி கட்டுங்க.
நாங்கள் வளையல் போட்டு ஆட்டி தான் பார்த்தாகணும்.
ம் நாங்கள் தான் ஆம்பளை பையலாச்சே, போட மாட்டோம்.
உன்ன மாதிரி நினைச்சியா? அப்புறம் கண்ணு வைக்கிற.
நான் பார்த்தேன் ஒரு வளையல் உடச்சி வச்சு.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ போட்டாச்சு போட்டாச்சு. போடு போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடுக்கா போடுக்கா. செஞ்ச சைஸ் செஞ்சு கம்மியாக செஞ்சு விட்டேன்.
ம் ம் கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு வந்து கலக்கலான்னு
வாங்கின பையனும் முட்டா பையலாக இருப்பான் இருக்கு. ம் அக்கா பெரியவங்க தெரியலையா?
பெருசாக வாங்கிட்டு வந்து ஆ போட்டாச்சு.
சரி சந்தோஷம். அக்காவுக்கு வேறு என்ன வேணும்?
பொட்டு.
பொட்டு பொட்டு கொண்டாங்க. இந்தாங்க பொட்டு வைங்க, எடுத்து வச்சுங்க. அருமையான பொட்டு.
புதுசாக இருக்குது.
புது அப்புறம் பழசை வைக்க முடியும்?
ம் ம்
என்னடா கேள்வி கேட்குற? அதனால உன்னை ஓரமாக போக சொல்லிடுச்சு, நீ சரியில்லைன்னு.
ம் சரி.
பொம்பளை பிள்ளை பொட்டு வைக்கிறேன் பண்ணுறதுக்கு என்னடா ஓரக்கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்க நீ?
ம் நான் பார்க்கல.
அது காளி அக்கா சும்மா இல்லை, சாதாரண கிடையாது, காட்டேரி காளி.
பொட்டு உடைய மாட்டேங்குது.
அக்காவுக்கு தெரியும் இது.
உடச்சிட்டாங்களா? அப்பா
அடுத்து என்னக்கா வேணும்? நல்ல வட்ட பொட்டு.
வட்டை பொட்டு, பெரிய பொட்டு.
சந்தோஷம் சந்தோஷம். இப்படி தான் இருக்கணும், பரவசமாக இருக்கணும். அடுத்து என்ன வேணும்? கொண்டாங்க. அக்காவுக்கு அடுத்து என்ன வேணும்?
பட்டு சொல்லுங்க, என்ன வேணும்
நான் கேட்டல்லப்பா, எங்கப்பா?
என்னன்னு சொல்லு, நான் மறந்துடுவேன் அப்பப்ப, எனக்கு ஞாபகம் மறதி.
நாங்கெல்லாம் மறதி, அப்போவே மறந்துடுவோம்.
சொல்லு என்னன்னு சொல்லு.
ம் கோழி கேட்டல.
ஆ கோழி கோழி கடிச்சு குடிச்சிடுறீங்களா?
ஆமாப்பா.
சரி அங்கோண்டா கோழி கடிக்க முடியல, எல்லாத்தையும் தூக்கிட்டு வராமல் கேட்குற பொருள் மட்டும் தான் இங்கே வரணும்.
காலை விட்டு கொடுத்து
சரியா? அந்த பக்கம் நின்னுக்க. காலை ஊற்றி டக்குன்னு விடு. உனக்கு கருங்கோழி இந்த அப்படி கருங்கோழி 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 கருங்கோழி.
கருங்கோழி எப்படி பிடிச்சி கடிக்கிறாங்க? தலை தனியாக ஓடி போயிடும்.
அப்படித்தான் இருக்கணும். அப்படி வேணுமா அம்மா? சந்தோஷம் அம்மா. அம்மாவுக்கு வேற என்ன வேணும்? ஆசை நிறைவேறிச்சா? ஆத்தாவுக்கு வேற என்ன வேணும்? போயிடுறீங்களா? சத்தியம் மட்டும் போயிடுறீங்களா? நேரம் எங்கே போறீங்க? ஆ உன் எல்லைக்கு போயிடுறிய.
போயிடுறேண்ணா.
சரி ரைட்டு. இங்கே இருக்கவங்க யூடியூப்பை பார்த்துட்டு இருக்கவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்குமா இங்கே வந்து?
ஆ
ஆறு மாதத்துக்கு முன்னால் கூட்டி வந்து இங்கே ஒப்படைக்கிறாரு. அப்போ நாங்கள் அருள்வாக்கில் என்ன சொல்கிறோம்னாக்க, இதே பிரச்சனை இருக்குது, ஆனால் வர மாட்டேங்குது, ஒரு ஓமத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஓமத்தை பண்ணால் ஒதுங்கிக்குது. திரும்ப என்ன செய்யுது? ஓமம் பண்ண காரியமாகுது. என்ன செய்யுது? மரத்தினையும் மரத்தினையும் வாரிசு அடிக்க திரும்ப ஒரு மாதத்தில் வருது. திரும்ப வந்து அந்த அப்பால் கூட்டி வந்து நம்ம இடத்துக்கு வந்து போல காப்பாற்றி கொடுக்கணும் என்பதற்காக திரும்ப வந்து தீராத பிரச்சனை இப்போ என்ன செய்யலாம், அம்மா வெளியாக்குறாங்க. அடுத்து வாரிசு தான், இந்த பிரச்சனை வராது. இதனால தான் சில விஷயத்தை நம்ம சொல்றது. புரியுதா இல்லையா? இப்போ அம்மாவுக்கு வேற என்ன வேணும்? சத்தியம் மட்டும் போறீங்களா? ஆ எதுவும் பேசணுமா?
ஆட்டம் ஆடணுமா?
ஆ ஆட்டம் போடணுமாம்ல? ஏய் நீனு ஆடுன்னு சொல்லிவிட்டேன்.
ம்
அக்காவுக்கு பன்னெண்டு ஆடலை தொலைச்சு விடுவேன். அக்கா அக்கா குடியெடுக்க வந்தவளே, அத்தா கட்டேரிகாளே ரசம் குடிக்க வந்தவளே, நாலு குழந்தைய வயிறுல சாத்தவளே, அத்தா குதிரைகாளி காக்கை காளே, வயசுக்கு வரும்போது அந்த ரசவடைக்கு வந்தவளே, கணவனுக்குள்ள பிரச்சனைய உண்டு பண்ணி சந்தோஷத்தாயே பார்த்தவளே, இனிமே வாரிசு வேணும் தாயே நீ ஒதுங்கிக்கணும். ஆடிவா ஆடிவா. ஏய் இந்த ஏய் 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 ஏய். சந்தோஷமா? பை குடத்தை போகட்டும், வாரிசு பிறகட்டும். ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு அதிகாரம் இறங்க வேணும். இந்த இடத்துல வந்து இந்த அம்பாளுக்கு தொட்டி கட்டிக்கணும். சரியா? கரும்பால தொட்டி கட்டி அழைத்து சுத்தி வந்துடணும்.
சரி.
அல்ல வேண்டிக்க. ஓம் சக்தி சமயத்தை ஆத்தமன சத்தியமா,
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பானையடி கருப்ப மேல சத்தியம், பாலையடி கருப்ப மேல சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம் மேல சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிரு, தொட மாட்டேன்.
பாலடி கருப்பமில்ல சத்தியமா, பாலடி கருப்பமில்ல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா, இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப இந்த புள்ளைய தொட மாட்டேன், இது வரைக்கும் இருந்தது தப்பு, முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிரு.
அடுத்த யாரும் பார்த்துருமா?
அடுத்து இருப்பது யாரு? இன்னும் எனக்கு கணக்கு கொடுக்க ஓடி வா. அப்படி வா பழமல்ல வா பட்டுன்னு வா கடகடன்னு வரணும். அந்த சலங்க ஓசையிலே ஐயா சலங்க ஓசையிலே அந்த சடாமுடி நீ கொண்டு ஓந்தடிய நீ எடுத்து ஓடி வாடா முனியா. வேட்டி தான் கட்டி பரவசமா அசஞ்சாடி காவலுக்கு ஓடி வரவரே நீங்க பொண்ணு மேல வந்தத யார் வந்திருக்கிய? ஆனா பெண்ணா சொல்லுங்க. ஆனா பெண்ணா? அட அழுதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். ஆனா பெண்ணான்னு கேட்டேன். சொல்லு. ஆனா பெண்ணா? ஆண். உங்க பேரு? உங்க பேரு என்ன? அழுவக்கூடாது, புரியலையா? நான் கூப்பிட்ட ஒரு ஆள் வந்திருக்க ஒரு ஆள். அப்ப யாரும் தெரிஞ்சுக்குமா?
ஆ தெரிஞ்சுக்கிறேன்.
தெரிஞ்சு போடுவோம், என்னன்னு பிடிச்சி போடுவோம். சரியா? அது உண்மையா என்னன்னு.
ஆ சரி.
யார் வந்திருக்கிய சொல்லு. யார் வந்திருக்கிய?
அழகப்பம்பா.
அழகப்பன்.
அழகப்பன்.
அழகப்பன் மீசக்காரன்.
அழகப்பன். இந்த புள்ளைக்கு என்ன வேணும் அழகப்பன்?
அப்பா அப்பா.
அப்பா புள்ள மேல பாசமா வந்திருக்கீங்க.
அப்பாவை பிள்ளை. ஆமாம்.
எவ்வளவு நாளாச்சு நீங்க வந்து? ஏப்பா எவ்வளவு நாளாச்சு?
ஏழு எட்டு மாசம் இருக்கும்பா.
எட்டு வருஷமா இருக்கீங்களா? எதுக்கு பெத்த புள்ள மேல நீங்க வந்திருக்கீங்க? காரணம் சொல்லுங்க. சொல்லுங்க.
புள்ள ஆசையிலப்பா வந்தேன்ப்பா.
புள்ள ஆசையில வந்தியா? அட மானங்கட்ட தகப்பனே, புள்ளைய கட்டி கொடுத்தாச்சு. அந்த புள்ள
இல்லப்பா, அந்த ஆசை இல்லப்பா.
அப்புறம் எதனால வந்து சொல்லு? அப்ப எதனால வந்த? நீ பாசமா இருந்தா நீ வந்து உட்காந்து அடுத்த அடுத்தது கட்டி கொடுத்தாச்சு.
என் மேல பாசமா இருக்குமா பிள்ளை.
சரியா? உன் மகளா இருந்தாலும் அவன் அனுமதி இல்லாம நீ தொட்டுருக்க கூடாது. மருமே இவ மாமனார் ஏன் பிடிச்சிருக்க கேளு. கேளு. ஏன் மாமனார் இது மாதிரி பண்ற கேளு.
ஏன் பிடிச்சிக்க? நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் இல்லையா?
ஏன் மாமா நல்லா கேளு. இங்கிட்டு வந்த பக்கம் வா. ஏன் மாமா என் பொண்டாட்டி நீ பிடிச்சிருக்க?
என் மாமியாரை கேளு.
இப்ப ஏன் பொண்டாட்டி உனக்கு
எதுக்கு பிடிச்ச?
ஏன் மாமா நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்ல மாமா.
மக பேசுறா? ஆ நல்லா மாமா வாடா போட பேசுறியா வாங்க போட பேசுறியா?
ஆ
வாடா போடணும் பேச ரோசம் வரும். ஏன்டா மாமான்னு கேளு.
ஏன் மாமா அப்படி பண்ணுறீங்க?
ஏன்டா மாமான்னு கேளியா? இன்னும் பாசம் விடலையா? ஆமாவா? பேசு மாமாட்ட பேசு.
நாங்கள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறோம்.
டேய் நீ அழுவாம தைரியம் இப்படி பேசினா என்ன பண்றது? ஏன்டா மாமா என் முன்னாடி வர்றது கேளுடா.
ஏன் மாமா வரீங்க?
அப்ப வாடா போடன்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கம் மரியாதை கூடுது. என்ன அழகான பொண்டாட்டி பத்தி கொடுத்துருக்காருல்ல.
ஆமாம் ஆமாம். பொண்டாட்டி பொண்டாட்டி
பேசு பேசுங்க. ஏ மனகட்ட மாமனார மருமாட்ட பேசியா?
சொல்லுங்க
ஏ அழகப்பா
சொல்லுங்க மாமா.
எவ்வளவு மரியாதையா சொல்லுங்க, வாங்க போங்கிறாரு.
ஆ எவ்வளோ மரியாதை.
பேசுங்க, போய் குடும்பம் நடத்துக்க போங்க. டேய் அழகப்பா
நான் நல்லது தப்பா வந்தேன் புள்ளப்பா. பிள்ளை இல்லைன்னு அழுவே அழுகுதுப்பா பிள்ளை.
பேசு, மருமாட்ட பேசு.
அதனால தான்ப்பா வந்தேன்.
வந்து அவங்கள்ட்டெல்லாம் கெஞ்சினேன்ப்பா, போக மாட்டேங்கிறா. என்னை தள்ளி அங்கே நிப்பாட்டி நிப்பாட்டிட்டாப்பா. அங்கே இவங்க எல்லாரும் அவங்கள பார்த்து பயந்துட்டே மா என் பிள்ளைய விட்டுட்டு போயிருங்கன்னு கெஞ்சினேன். போலப்பா அவங்க வந்துட்டு நான் அங்கிட்டு ஒதுங்கி ஒதுங்கி நின்றேன்ப்பா. நான்
செலவு வேண்டாம். சரி மாமா நல்ல பண்ண தான் வந்திருக்காரு. சரி மாமா இந்த மேட்ச் எங்களுக்கு சந்தோஷமா இருக்க விடுங்க. சொல்லு, நான் சொல்லி அவங்களுக்கு உனக்கு.
சரி மாமா, இனிமேல் எனக்கு சந்தோஷமாக இருக்க விடுங்க மாமா.
என் பொண்டாட்டி விட்டு போங்கன்னு சொல்லு.
இது என் பொண்டாட்டி விட்டு போயிருங்க மாமா.
ஏய் என் பொண்டாட்டி போடான்னு சொல்லு. இப்படி சொல்லு கம்பெடுத்து நல்ல மரியாதை கை கொடு. அப்படியே மாமனாரை மதிக்கிற பரவாயில்ல இருக்கணும். சரி ரைட்டு. எவ்வளவு மருமையை பாசமா இருக்காரு பத்தியா இல்லையா? வாடா போடான்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
நல்லா பார்த்துக்கிறாப்பா என் பிள்ளைய. ம்
அப்படியா? நல்லா பாத்துக்கிறாளா? உனக்கு சந்தோஷமா? சரி நீ போயிட்டு ரொம்ப சந்தோஷம்.
ம் ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நீ போய் சாமி ஐ புள்ளைகிட்ட வந்து பாதுகாப்பாரு.
ம்
இப்ப சத்தியம் என்ன வேணும் உனக்கு இப்ப?
நல்லாப்பா.
மாமா என்ன வேணுங்க மாமா? நீங்கள்
என்ன மாமா வேணும்?
அட பட்டி கேளு திரும்ப.
மாமா என்ன வேணும் சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு நான் என் வீட்டுக்காரம்மா பார்த்துக்கிறேன். நான் அதுக்கப்புறம் நான் கேட்குறேன்ப்பா, எனக்கு
வெடிக்காரமா வந்துருச்சா? எங்க
இந்த வாங்க சார்.
கொடுங்கப்பா.
மாமியார் அத்தை வாங்கத்தே, உன் புருஷன்ட்ட பேசு. தள்ளி மாமியார் பக்கத்துல போக கூடாது. ஏன் புருஷன் மாட்டேன் கேளு.
இங்கே வா.
ஏங்க தங்கச்சிக்கிட்ட இப்படி இருக்கிறியே? தங்கச்சிக்கு குழந்தை வேணுங்க, விலகி போயிருங்க.
ஏங்க இப்படி இருக்கிறீங்க? புருஷன் மேல எவ்வளவு மரியாதை? உன் புருஷன் மேல என்னத்தான்? புருஷன் மேல என்ன பேர் சொல்லாது. மனநல தான் சுசைட்ல மனநாங்க போய் புருஷன் மனநலையா என்ன வேணும்?
ம், போயிருங்கங்க. பிள்ளைய நல்லா இருக்கணும், குழந்தைய கொடுக்கணும், பேரனாவது பேத்தியாவது பிறக்கணும்.
இப்படி கேன காட்டின மாதிரி கதையாகி போச்சு.
கொடுக்குறேன், கொடுக்கும்பா சாமி, கொடுக்கும்பா அத்தா கொடுத்துருவா.
ம், விலகிருங்க, இனிமே இருக்காதீங்க. குழந்தைய கொடுக்கணும், பேரனாவது
நான்
நீ நல்லா கேளு. ஏன் புருஷன் என்ன விட்டு போனேன்னு கேளு. கேளுத்தா.
போகலாம்.
ஆ
இருக்கா தெய்வமா இருக்கு.
தெய்வமா இருக்கே. சரி உன்னை விட்டு ஏன் செத்தேன்னு கேளு. என்னை தவிக்க விட்டு ஏன் போனேன்னு கேளுத்தா. சொல்லி விட போக ஏன் புருஷன் போனேன்னு கேளு. அட கலகலன்னு பேச பார்த்தா பேச முடியாது, பேச முடியாது. அழுவாத பேசு. ஏன் புருஷன் என்னை தவிக்க விட்டு போனேன்னு கேளு. அட கேளுத்தா.
ஏங்க இப்படி போனிய பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு?
எனக்கு விதி முடிஞ்சிருச்சுத்தா, விதி முடிஞ்சிருச்சு. செலிவே செலிவே.
பொண்டாட்டி இப்படி செலுவியா? நல்லா சந்தோஷமா பேசுங்கடா. அப்புறம் நான் போயிட்டு நான் வர முடியாது.
கிளம்பி போயிருங்க. பிள்ளைய நிம்மதியா இருக்கணும். பேரனாவது பேத்தியாவது ஆத்த வாசல்ல ஒண்ணாந்து நான் அடுத்த வருஷம் போடணும்.
கொடுத்துருவா தாயி, கொடுத்துருவா அம்மா, கொடுத்துருவா.
பிள்ளைய நல்லா நிம்மதியா வச்சுக்குங்க. நல்லபடியா விலகி போயிருங்க. நீங்க தொடக்கூடாது பிள்ளைய. விலகுங்க.
சரி பொண்டாட்டி பேசிட்டியா?
போயிரு.
பொண்டாட்டிக்கு எதுவும் கொடுக்குறியா? ஒண்ணு வேண்டாமா?
பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்க எல்லாரையும்.
பாத்துக்க பிள்ளைகளை பாத்துக்க.
அட புருஷன் நல்லா பாரு. அப்புறம் ஆமா கட்டி பிடிச்சி அழுவுவேன், அப்புறம் போய் வருத்தப்படாம என்ன இந்த அளவுக்கு வர வச்சு உனக்கு பேர் சொல்லிருக்கோம் புருஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு. சரியா? என்னங்க போயிட்டு வரட்டுமாங்க?
சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க, புள்ளைய விட்டு போயிட்டு வாங்க.
பிள்ளைய பத்திரமா பார்த்துக்குங்க. அடுத்த வருஷம் நான் வர ஆத்தா வாசல்ல ஒண்ணாந்து பேரனோ பேத்தியை தூக்கி அந்த ஓட்டு நாங்கள் சாமி கும்பிடணும்.
சாமி கும்பிட்டு தொட்டி கட்டுருக்காரு பாரு.
தொட்டி எட்டுறோம் கட்டிட்டு ஆ சந்தோஷமா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கங்க.
சரிங்க, சந்தோஷமா போங்க. ஏ தங்க புருஷா சொல்லு, தங்க புருஷா சொல்லுத்தா, தங்க புருஷா வெக்கத்தை பாரு. சரி, சந்தோஷமா இந்த வயசுல அப்படி வெக்கப்படுறிய?
ஆ
சரி வா. என்ன பொண்ணு போச்சு சொல்லிடலாமா? பார்த்துட்டு வேற கேட்கறா கேட்டுக்க.
பிள்ளைகளுங்க கொடுத்து
ம் ம் பேரன் பேத்திலாம்
ம் இந்தா இருக்கா,
பார்த்துக்க, எல்லாரையும் பார்த்துக்க.
வந்திருக்கிறாங்க. ம் வந்திருக்காங்க,
பேரை பத்திய பார்க்கணுமா?
இந்தா வந்திருக்கா எல்லாரும்.
ஏ விடியா, பேரை பத்தி விடியா.
நல்லா இருக்காங்க.
உனக்கு என்ன தான் வேணும்? சரி சரி, மரும இப்படி தங்க மருமகனா இருக்கு, அழுகுப்பா மாமனா நினைச்சு. சரி வாங்க.
சரி அழுவாதீங்க. ம் நல்லபடியாக போயிட்டு வாங்க. பேரன் பேத்தியிலலாம் நல்லா இருக்கணும்.
என்னத்த எல்லா கையிலும் தண்ணி வருது?
அடுத்த அடுத்த வருஷம் நான் வர பேரனாவது பேத்தியாவது ஆத்தா வாசல்ல ஒன்றாந்து போடணும். நீங்கள் தொட்டது உண்மையாக இருந்தா அந்த மகளுக்கு பேரனோ பேத்தியோ பிறக்கணும். ஆத்தா வாசல்ல ஒன்றாந்து நல்லா நான் செய்யணும்.
இன்னமும் புருஷன் நம்பலையா? வா.
ஆமாம், உறுதியாக இருக்கணும். போயிட்டு வாங்க பத்திரமா.
பெரிய மருமையை வரலையா என்ன பார்க்க?
வந்திருக்காரு.
ஏன் பெரிய மருமகன் ஏன் ஏன் அப்படி பண்ற? உனக்கு கூப்பிடாரு பாரு, எவ்வளவு பாசமா வா. பெரிய மருமகனே.
இந்த வந்திருக்காரு. மருமைன்னா உசுருது மயங்கெல்லாம் நினப்பா மருமையா. அழுகாதீங்க, அழுவக்கூடாது நீங்க, அழுவக்கூடாது நீங்க, அழுவாதீங்க, அழுகாதீங்க,
அம்மா அழுவாதீங்க.
பார்த்துக்குங்கப்பா.
அழுகக்கூடாது.
சந்தோஷம் நிறைவேறிச்சா? ஒரு சந்தோஷம் நிறைவேறிச்சா? அவன் என்னமோ சொல்றான். என்ன கேளு. ஏண்டா பிக்கல போய் ஏன்டா சொல்ற வர? என்ன கேளு உட ஏன்டா கேளு. சரி உனக்கு என்ன வேணும்ப்பா? என்ன ஆசை?
சாப்பிட்றது.
என்ன வேணும்?
சரக்கு கேட்டேன்.
சரக்கு மர்ம கேளு தர சொல்லுவா?
அதுக்கு மாதம் அடுத்த வருஷம் எனக்கு கொடுப்பா.
கொடுப்பாளா? எந்த மருமையை கொடுப்பா?
ரெண்டு பேருமே கொடுப்பா.
எந்த மருமையிட்ட இப்போ வேணும் சரக்கு கேளு. எந்த மருமையிட்ட வாங்கிக்கிற?
இவங்க நிறைய எனக்கு கொடுத்துருக்காங்க.
அப்படியா? மாமனா இருக்கா? பரவாயில்ல, அப்படித்தான். இவர்கிட்டயே வாங்கிக்கிறியா? பாட்டில் கொடுங்க. எங்க பாட்டில் கூட உன் மாமனாருக்கு நீ ஊட்டி விடுந்தா நிறைய புகழ்ல வருது வர சொன்னா உன்
இந்தா வாங்க.
இதுகளை இப்பத்தையும் பார்த்து
ஏன் அப்படியா?
அது இறந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆச்சு.
அப்படியா? இவரை மட்டும் நல்லா தெரியும். சரி சரி, கொஞ்சம் குடிக்கணும் பொம்பளை பிள்ளை.
ஆ அவ்வளோதான். ஆ வாடகை மட்டும் தான் இருக்கணும். அழகப்பா மாமனார் சந்தோஷம் கொடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடி பாட்டு பாட்டு வாங்கி கொடுத்தேன், எல்லாம் வெள்ளை வந்துருச்சு. போ, அதுதான் தனியாக உட்காந்துருக்காங்க. சரி, வேற என்ன வேணும் அழகப்பா?
பிரியாணி
பிரியாணி சாப்பிடணுமா? இப்படி போற அதை யாரும் தர சொல்ல? எந்த மருமகனை தர சொல்ல? புது மருமகனை சொல்ல தருவா?
மகதேன்னு செஞ்சு தருவா.
எந்த மக? அந்த மகன் பாடிட்டு எப்படி தரும் சொல்லு.
கொண்டு வந்துச்சு, சாப்பிட முடியலை.
ஆ சரி, இப்போ உட்காரு. மருமகன் தர சொல்ல. இந்த அந்த மருமகன் உனக்கு வாய்ப்பு தரேன். இந்த கொடு. உட்காரு, உட்காரு, உட்காரு. தண்ணி தண்ணி.
தண்ணி அம்மா அந்த அவனை பார்க்கல.
மாமனாரை பிரியாணி சாப்பிடுங்க அம்மா. மாமனாரே தாத்தா பிரியாணி சாப்பிடாதா? இருக்கும்போது புருஷங்களை கவனிச்சுக்கணும். செத்த பிறகு என்ன பண்றது? என்ன என்னத்தா மாமனார் இருக்கும்போது ஊட்டணும். நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? அப்படியா? அந்த பவரா இருந்திருக்கு. சரி, ஒரு மனிதன் இருக்கும்போது செஞ்சிடலாம். சூரியன் மறைஞ்சு போய் நமஸ்காரம் பண்ணி என்ன பண்றது? ஒரு பண்ணி போட்டியா புருஷனுக்கு? கறி குழம்பு மீன் குழம்பா போடுவியா? சரி சரி. இப்போ என்ன வச்சு கொண்டாந்த புருஷனுக்கு?
ம்
ஆசையா பார்க்கணும்னால கொண்டு வரலையா? சரி போ. அங்கே கொண்டு அந்த ஓரமாக அந்த பக்கம் எனக்கு அந்த பக்கம் எழுந்திரிச்சு வாங்க, அங்கே ஏறி வாங்க. அழகையா நீ கிட்ட போகாத, உன் பின்னாடி வந்துடுவார் சாமியார். ரொம்ப பாசம் இருந்தால் உன் பின்னாடி வந்துடுவார். அப்புறம் ஃப்ரீயாக கீழே தூங்க முடியாது. பார்த்துக்க. சந்தோஷம் நிறைவேறிச்சா?
அந்த பாட்டு இனிமே எடுக்க முடியாது.
ஆ எடுக்கக்கூடாது.
மூடு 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 சும்மா போடு.
எடுக்காத அப்படி போகாம வயசு சொல்லுங்க. நேரம் எங்கே போறிய பிள்ளை விட்டு?
கரைக்கு போய் கரைக்கு
எந்த கடைக்கு? எந்த கடை உங்கள் கடை? எந்த ஒரு கடை?
நிலத்தம்பட்டி பாரு.
நேமத்தம்பட்டி கடையில் போய் சாமியா மாதிரி குடும்பத்தை பார்க்கணும். சரியா? சமயத்தை ஆத்தமலை சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாணியடி கருப்ப மேலே சத்தியமா, வாழையடி கருப்ப மேலே சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம் மேலே இந்த பிள்ளைய
பாடு கர்ப்பமலை சத்தியமா? பாலடி கர்ப்பமலை சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமலை சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
அடுத்த ஆள் அடுத்த ஆள் வா அப்படி வா, பட்டுன்னு வா. அடி அப்படி வா, மலை மலை வா அப்படி அடி அப்படி அங்கலமா வா அப்படி பட்டுன்னு வா. இந்த பக்கம் அடி அப்படி இறங்கி வா. என்னது உடுக்கடிக்கணுமா? இல்லை, என்ன பண்றது போ. மீசக்கார நண்பா, உனக்கு ஆசை அதிகண்டா இல்லையே. குடிகண்டே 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 எதிர வர பெண்மணிகள்லாம் தொட்டு பாரு பவனே. மீசக்கார நண்பா நண்பா ஏ ஆவேசம் கொண்டவனே, அடிங்க இறங்க. யாரு ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணு கேட்டேன். ஆனா பெண்ணா?
ஆண்.
ஆண். என்ன மீசையில பெருசா இருக்கு? நல்லா முறுக்கிய மீசைய. சரி, எந்த இலையில இருந்து வந்திருக்க நீ? நேமத்தாம்பட்டி. உங்க பேர் என்ன?
முனிப்பா முனி.
என்ன முனிப்பா நீங்க? என்ன முனி நீங்க? என்ன முனி?
காக்கு முனிதாப்பா நான்.
காக்கு முனி. நீ குடுக்கெடுக்கிற முடியா காக்கு முனியா?
ஆமாப்பா.
அப்ப இந்த புள்ள மேல எதுக்கு வந்த காரணம் என்ன?
சுத்தம்
சுத்தம் இல்லாம எங்கே வந்துச்சு? இப்படின்னா இங்கே வந்துச்சா? இங்கே வந்துச்சு. ஆ,
நான் இருக்கிற பாதையில் வந்துருச்சு.
இருக்க பாதையில வந்துருச்சா? நீ எப்ப தொட்ட? தொட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
பதினெட்டு வயசு இருக்கும்.
ஆ, எத்தனை வயசு?
பதினெட்டு வயசு இருக்கும்.
பதினெட்டு வயசு இருக்கும்போது வந்துட்ட. சரி ரைட்டு. எதுவும் தொந்தரவு பண்ணி அந்த பிள்ளை மேல இருந்து?
தொந்தரவு ரொம்ப
அப்புறம் என்ன பண்ண? சரி, கல்யாணம் பண்ணது பண்றது தொட்ட, அடுத்த ஒருத்தன் தாலி கட்டினான், அப்பாச்சி விட்டு போகணுமா இல்லையா? நீ சொல்லு.
போல
போகல. சரி, இப்போ என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு? உனக்கு என்ன வேணும்?
சரக்கு கேட்டு
சரக்கா? சரி, சரக்கு உண்டா? நீ ஐயாவுக்கு வட்டியில சாராயம்டா, வட்டியில சாராயம் குடிக்கணும். சரி, வாடை மட்டும் எடுத்துக்கணும் கொஞ்சம். ஆ ரைட், கொஞ்சம். ஏத்திங்க போகிறேன். ம் ஆ by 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 கொண்டா சுட்ட பத்தை சுட்ட பிடிங்க. டப்புன்னு இழுக்கணும். ஆ, அப்படி ஓடு, ரயில் மாதிரி விட போக. ஆ ஆய் சுட்டுனா ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ, அவன் மூஞ்சில ஊதி, உன் தம்பி மூஞ்சில ஊது, ஊதா மூஞ்சில.
ஊதக்கூடாது.
ஏன்டா அங்கே ஒரு ஜோடா? அண்ணன் தம்பி தானடா நீங்கள். அவன் சரக்கு மட்டும் குடிக்கிறான்.
ஆ, அது ஊதக்கூடாதுல்ல, அது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை.
ஆ ஆ ஆ உங்களுக்கு அந்த வாடை பிடிக்காது. ஆ ஆய், இங்கே பனைமரத்தில் இருக்க முடியும் என்ன சொல்கிறாரு?
அங்கே பாருங்க.
சந்தோஷமா இருக்காரா? உன்னை வரும்போது என்ன சொன்னாரு? வரும்போது உன்னை பார்த்தாரா? என்ன சொன்னாரு? போக சொல்லிட்டாரா? சரி, தூக்கி போடு. ஆ ஏய், அடுத்து என்ன வேணும் ஐயாவுக்கு? ஆ போதுமா? சத்தம் மட்டும் கிளம்புறீங்களா? இப்படியே தரக்கூடாது நம்ம, சரியா? நேராக உன் எல்லைக்கு போயிடணும், சரியா?
ஒரு தவணை ஆடிக்கிறேன்.
ஆ ஆடணுமா? ஆடு கொண்டு கொடுக்க.
ம்
அது சந்தோஷம். நிறைய பதினெட்டு வருஷமா இருந்திருக்கல.
ம் ம் ஆடி போப்போம்.
அடிநல்ல நீ எடுத்து அடிவடா முனியா, அடிநல்ல நீ எடுத்து அடிவடா முனியா, நான் நல்ல அடி எடுத்து அடிவாடா முனியா.
முடியா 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 முனியா முனியா முனியா. ஏய் ஏய் எங்க இனத்தை நாங்க காட்டுறோம் உள்ள. சந்தோஷமா? சந்தோஷமா? வயசு கொடுத்த முக்காலும் சத்தியமா? முக்காலும் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாலேரி கருப்பை மேல சத்தியமா, கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு உடம்ப விட்டு எல்லை போயிடுறேன், வரமாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாலடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா? இந்த புள்ளைய விட்டு, இந்த புள்ள உடம்ப விட்டு நான் என் எல்லைக்கு போயிடுறேன். இந்த புள்ள மேல நம்ம வரமாட்டேன். முக்காலும் சத்தியமா போறேன், போயிடுறேன். யாராச்சும் ஒரு ஆள் இந்த பக்கமா
இங்க வா.
அந்த பக்கம் இந்திரே
ம்
இந்த வளையல கழட்டி போட்டுருப்பா.
கீழே விழுந்தா மட்டும் பிடிச்சிக்கோ. நீ கழட்ட வேணாம், அது கழட்டி போ.
வளையல கழட்டி போடு. ம், தூக்கு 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 தூக்கு. வாயானமா வாயான வாயான. இந்த பக்கம் கை கால் ஒரு பேர் என்னம்மா? எந்த ஊரு? புருஷன் பேரு? பொண்டாட்டி பேரு? வனிதா. உடம்பு நல்லா இருக்கா? சரி.